ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பரம் ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்பதுன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அவ்வாறு வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் தலைவி வருந்தல் என்ற தலைப்பில் 18வது பாடலில் தாழ்குழலீர் என்னை சற்றே தணிக்க விட்டால் எனது தலைவரை காண்குவல் என்றேன் அதனாலோ அன்றி ஏழ்கடலில் பெரிதன்றோ நான் பெற்ற இன்பம் என்றுரைத்தேன் இதனாலோ எதனாலோ அறியேன். கூழ் கொதிப்ப என கொதித்தால் பாங்கி எனை வளர்த்த கோதை மருண்டு ஆடுகின்ற பேதையனல் ஆனால் சூழ் மடந்தைமார்களெல்லாம் தூற்றி நகைக்கின்றார் சுத்த நடராயர் திரு சித்தம் அறிந்திலேனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். தாழ்குழலீர் என சற்றே தணிக்க விட்டால், அதாவது மனமானது எண்ணுவதை ஒருபோதும் நிறுத்துவதில்லை. தேவை உள்ளவரை எண்ணம் நீண்டு கொண்டே போவது போல் மகளிர் நீண்ட கூந்தலை மகளிரின் சுருண்ட நீண்டல் கூந்தல் போல் எண்ணம் என்பது 80 கோடி. அது நினைக்கும் தொழிலை நிமிடமும் மறப்பதில்லை என்பார் நம் பெருமான். நம்முள் உள்ள நம் தலைவனை நாம் காண தன் உலகியலில் தேவையாவும் முடிந்து யாரிடமும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாது நீ இல்லறவியல் தொடங்கும் பொழுதே அன்பு பண்பாகவும் அறன் பயனாகவும் ஜீவதேவுடன் வாழ்ந்திருந்தால் இன்று ஊதியம் தந்து ஆட்கொள்ளும் போது உலகில் எந்த தேவையுமில்லாது ஆண்டவரிடத்து மட்டுமே அன்பும் உயிரல்பால் தயவும் கொண்டு தரத்துக்கு தக்கவாறு ஜீவதயவு புரிந்து உரைமணம் கடந்து ஈன உலகத்து இடம் நீங்கி பற்றற்றான் பற்றே என பற்று என அருள் அம்பலப்பற்ற பற்றி நிற்கின்ற போது நாம் செய்த பரோபகார செயலால் ஆற்றல் கூடி இந்த ஆற்றல் நீ செய்த உபகாரத்தால் இறைவனின் உபகார சக்தி இந்த ஆற்றலை ஆன்ம ஒளியுடன் கூட்ட உலகறிவு கடந்த அருளறிவு பெற்று அறிவினில் ஓர் அறிவாய் நின்று அவரை காணப்போகும்போது என்னை காட்டி என்னுள் இலங்கும் நின்னை காட்டியே இறங்கா நிலையில் ஏற்றி ஞானம் அமுதம் ஊட்டியே பொன்னை காட்டி பொன்னே நினது புகழை பாடியே சிற்றம்பலத்தின் நடனம் காட்டி சிவத்தை காட்டியே எனவும் மெய்யருள் வியப்பில் நம் பெருமான் கூறுகிறார். அதனால் நாம் இறைவனை காணும் பொழுது இந்த மனமாகிய எண்ணங்கள் புறம் போக வேண்டும் என்றார். இதனை அனுபவ மாலையில் 72ஆம் பாடலில் மாலையிலே உலகிலார் மகிழ்னரோடு கலத்தல் வழக்கம், அது கண்டனம் நீ மணவாளுடனே காலையில் கலப்பதற்கு இங்கு என்னை புறம்போ என்றாய், கண்டிலன் இதேசம் என்றுரையாய் தோழி என்கின்றார். ஏழ்கடல் பெரிதென்றோ நான் பெற்ற இன்பம் என்னுரைப்பேன். இந்த உலகியலில் வாழ்ந்து கொண்டே தினசரி ஜீவகாருண்யம் செய்ய செய்ய இந்த பரோபகார செயலால் கிடைக்கப்பெற்ற நன்மைகளை கூற இயலாது. அது அவரவர் செய்யும் ஜீவதயவை பொறுத்தது. நம்ம ஐயா இறைவனால் வரிக்க உற்று பாமர மக்களோடு மக்களாக வாழ்ந்து இந்த உலகியலார் படும் துன்பத்தை கண்டு துடியாய் துடித்து இந்த ஏழைகளின் துயர் தீர்ப்பதை தவிர வேறு எந்த ஆசையும் இல்லாது எந்த ஜீவனிடம் வெறுப்பு காட்டாது ஜீவதேவே வடிவாகி எல்லாம் வல்ல இயற்கை உண்மை தனித்தலைமம் பதியாகிய இறைவனிடம் நம் ஐயா என்னையும் இரக்கம் தன்னையும் ஒன்றாகவே இருக்க இசைவித்து நிலை பெற்ற உலகில் வருவிக்கூற்ற கருணை வள்ளல் நீ என்கின்றார். ஆக உன் தயவை எனக்கு கொடு என கேட்க அவர் கூறுகிறார், உன்னுடைய முதற் சாதனம் கருணை என்றதனாலே என்கின்றார். நம் ஐயா உயிரை பற்றிய துன்பம் 7. முதல் துன்பம் பசி, இறுதி துன்பம் கொலை. பசிக்கு உணவு கிடைக்காவிட்டில் பட்டினி சாவும் என எண்ணி எண்ணியபடியெல்லாம் ஏற்றுக என இறைவன் கூற 80 காணி நிலம் இனாமாக வழங்கி 23/5/1867 நன்னாள் வைகாசி 11 திருநாள் சத்திய தர்மசாலை நிறுவி 3 வேளையும் கோடான கோடி ஏழைகள் பசி போக்கி மா காதல் இறைவனிடம் கொண்டார். அதனால் அறங்காதல் செய்தனை ஆண்டு கொண்டு இங்கே அருட்பெருஞ்சோதியாய் என்னுள் ஆடும் அழகர் என்கின்றார். அவ்வாறு அன்னவரயம் செய்து பெற்ற இன்பம் ஆழம் நீளம் அகலம் கரையில்லாது நீண்டு பறந்து விளங்கும் ஏழ்கடல் போன்று ஏழ் பரியோன் சூரியனை போன்று 1000 கோடி சூரிய பிரகாசமுடைய நான் பெற்ற இன்பம் பேரின்பம் என்று கூறினேன். இதனாலோ எதனாலோ அறியேன். கூழ் கொதிப்ப என கொதித்தெழுந்தால் பாங்கி என்னை வளர்த்த கோதை மருண்டு ஆடுகின்றார் பேதையானால். ஆன்மாவின் இயற்கை குணம் தயவு இல்லாமல் போனதால் ஆன்ம அறிவு காரியப்படவில்லை. ஆன்ம அறிவு விளங்காததால் உலகறிவு நின்று கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என செயல்பட செயல்பட விருப்பு அதிகமாகி உள்ளொளி குறைய குறைய அறியாமை எனும் இருள் கூட காற்றின் இயக்கத்தால் ஜீவித்த ஜீவன் அந்த இயக்கத்தை கொண்டு காற்றின் இயக்கமாகிய மனம் ஜீவதயவு புரியாமல் அறியாமையால் முட்டாளாகி நின்றபோது கூழ் உணவு பதார்த்தத்தின் திரவ நிலையில் கொதிக்கும். அப்போது ஒரு சொட்டு பட்டாலே உயிர் போய்விடும். அதுபோல் இவள் சொல் கேளாமல் கோ எனும் இறைவனை தன்னுள் அறியாததால் உள் சூடாக நின்று இவளை வாட்டுகிறது. ஆனால் சூழ் மடந்தையரெல்லாம் தூற்றுகின்றனர், நகைக்கின்றனர்.
ஆன்மாவின் நேர்க்குணமாகிய ஜீவகாருண்யம் என்று செயல்பட்டு கொல்லாமை, பொறுமை, சாந்தம், அடக்கம், இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் பின்பற்றி உள்ளொளி ஓங்கி ஆன்ம அறிவை கொண்டு அறியப்பட்ட பெண்களெல்லாம் இந்த ஆன்மாவின் இவளின் உலகியல் செயலை கொண்டு உயிருக்கு ஊதியம் தேடாமல் பொய்ப்பொருளை மெய்ப்பொருளாக எண்ணியும் உரிமையை உடைமையாக்க வழி தெரியாது நிற்கும் இவளின் செயலை எண்ணி தூற்றுகின்றனர், சிரிக்கின்றனர். சுத்தர் நடராயர் சித்தம் அறிந்திலேனே, அவர் விருப்பு வெறுப்பு அற்றவர். அவ்வாறு நின்று அவர்பால் அன்பு கொண்டு உயிர்கள் பால் தயவு கொண்டு செயல்பட செயல்பட அவர் உன்னை அறிவார். நீ அறியாம, நீ பார்க்காம அவர் ஒருபோதும் பார்க்க மாட்டார். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.